அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஐந்திணை ஐம்பது செய்யுள் பதினேழு. தலைவியை தலைவனை பார்த்து விரைவிலே நீ தலைவியை மணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறான். கடந்த செய்யுளிலே புலி வருகிற பாதை, எனவே நீ எப்படி வருவாயோ என்று பயந்திருந்தாள் தலைவி என்று சொன்னால், இந்த செய்யுளிலே அதனுடைய தொடர்ச்சி போல வருகிறது. மஞ்சு இவர் சோலை வளமலை நாட வளை மல வள மலை நல்நாட எஞ்சாது நீ வருதி என்றெண்ணி அஞ்சி திருவொடுங்கும் மென்சாயல் தேம் கோதை மாதர் உருவொடுங்கும் உள் உருகி நின்று. காதலியானவள் நினைக்கிறாள், தோழி சொல்கிறாள் தலைவியை பற்றி, மேகங்கள் படர்ந்து செல்கின்ற பூஞ்சோலைகள் நிறைந்துள்ள வளமிக்க மலைகளுடைய நாட்டு அரசனே. தலைவி எப்படி இருக்கிறாள் என்று சொல்கிறார். லட்சுமி பிராட்டி போல அழகாக இருக்கிறாள், தேர் பொருந்திய மலர் மாலைகளை அணிந்திருக்கிறாள். அவள் இரவிலே நீ இந்த வழியாக வருவாயோ என்று பயந்து கொண்டே உன்னையே எதிர்பார்த்து, ஏனென்றால் கானகம் வழியிலே நீ வருகிற போது உனக்கு எந்த துன்பமும் நேர்ந்து விடுமோ என்று அஞ்சி அஞ்சி மனத்துன்பம் மிக்கு மிக்கவளாய் இருப்பதனால் உடம்பு மெலிந்து போய் வாட்டம் அடைந்து நிற்கிறாள். எனவே நீ அவளுடைய வருத்தத்தை போக்க உடனடியாக வந்து மணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தலைவனை பார்த்து தலைவி தோழி சொல்லுகிற பா செய்யுள். மீண்டும் செய்யுள். மஞ்சு இவர் சோலை வளமலை நாள் நாட எஞ்சாது நீ வருதி என்றெண்ணி அஞ்சி திருவொடுங்கும் மென்சாயல் தேன் கோதை மாதர் உருவொடுங்கும் உள் உருகி நின்று. நன்றி, வணக்கம்.